திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
நம்பவே முடியல, மரும பிள்ளைக்கு அவ்வளோ வயசாயிட்டா. சின்ன பொண்ணா பார்த்து என்ன
வாங்க மாமா.
வாங்க மருமகனா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி மாமா, பேசிகிட்டு இருங்க.
நல்லா இருக்கேன். மருமகன் என்ன பண்றாப்ல?
மரும என்ன வழக்கம் போல் படித்து முடிச்சுட்டு வெட்டியாக சுற்றிட்டு இருக்கான். ஆமாம் மாப்பிள்ள, சம்மந்தம் எப்படி கூடி வந்துச்சு?
சம்பந்தம் எங்க கூடி வந்தது? எல்லாம் இந்த இளவெடுத்த லவ் தான்.
லவ்வா? நல்லா விசாரிச்சேலா? பையன் நம்ம பையன்தானா?
நம்ம பையதான், வேற பயலா இருந்தா ரெண்டு பேரையும் வெட்டி போட்டிருக்க மாட்டேன்.
அதான் நான் பார்த்தேன், நம்ம ரத்தம்லா.
என்ன மாமா, அவர் தான் ஜாதி ஜாதி அலையிறனா, நீங்கள் படித்தவங்க, நீங்களே இப்படி பேசலாமா?
என்ன மருமகனா இப்படி சொல்லிட்டீங்க? படிச்சா ஜாதியை விட்டுற முடியுமா? படிச்ச படிப்பை விட ஜாதி தான் முக்கியம்.
கேட்டுக்கூடமோன நம்ம ஜாதி பெருமையை.
ஆமாம், பெரிய பெருமை. மதியம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வருவான், அவனுக்கு சேர்த்து சாப்பாடு செஞ்சு வைங்க.
சித்தார்த்,
எப்பா யாரோ வெளியே வந்திருக்க மாதிரி தெரியுது, என்னன்னு பாருப்பா.
சரிப்பா.
சித்தார்த், ஹாய் மச்சான்,
டேய் வாடா மச்சான், இப்போமாச்சும் ஏமாத்தாம வந்தியே.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா. சரி உள்ளவா.
நல்லா இருக்கேன்டா.
பா, இதான்ப்பா என் ஃப்ரெண்டு செல்வன்.
வாங்க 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 வாங்க,
உட்கார்றேன்.
உட்காருப்பா. நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். ஊரில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? அப்பா என்ன வேலை பார்க்காப்புல?
அப்பா இல்லைப்பா, அம்மா சத்துணவு டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க.
அப்படியா? தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாசரத் பக்கத்தில் கடையனோட.
கடையனோடைய கடையனோட அப்பா தம்பி என்ன ஆளுக்கு?
ஆ,
எப்பா வாய்ச்சி சும்மா இருக்க மாட்டீங்களா? யார் அப்படிலாம் ஜாதியை கேட்டுட்டு நீ ஒன்றும் தப்பா வச்சுக்கிற மாப்பிள்ள, அவர் எப்போ தான் அப்படி தான்.
இதில் என்னடா இருக்கு, நம்ம அப்பா தானே.
இருட்டில் வாழ்கிறாய் நீ குருட்டு நம்பிக்கையோடு.
அதுதான். ஹலோ, என்னாச்சு?
அத்தா.
சித்தார்த்.
என்னாச்சு அத்தா?
என்னாச்சுன்னு தெரில சித்தார்த். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு உடனே கால் பண்ணாங்க. நான் அதான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன்.
அக்கா வாங்க.
ஐசியூவில் தான்டா வச்சுருக்காங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க?
உடனே ஏபி நெகட்டிவ் பிளட்டு தேவைப்படுதுன்றாங்க.
சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ட்ரை பண்ணுறேன். உட்காருங்க மச்சான், வாடா ட்ரை பண்ணலாம்.
சரி மச்சான். சரி மச்சான், பிகேச் வா மச்சான். பிளட்டு கிடச்சிட்டா.
டேய் thanks மச்சான், தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸ்ப்பா.
அப்பா உங்களை கெஞ்சி கேட்குறேன், ரத்தம் கொடுக்க வரங்கிட்டையும் அவள் என்ன ஜாதி மட்டும் கேட்காங்கப்பா. ஏன்னா எனக்கு ஜாதியை விட அக்கா உசுறு தான்ப்பா பெருசு.